வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜயகாந்த் பிறந்தநாளில் விஜய் மாநாடா, அனல் பறக்கும் மதுரை, சூடுபிடிக்கும் அரசியல் களம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது மதுரை மாநாட்டில் நடைபெற உள்ளதாக பரபரப்பான செய்திகளும் வெளிவரதாம். இதற்காகத்தான் கால்கோள் விழா யாக பூஜையுடன் முடிந்த நிலையில் போலீசிடம் மாநாடு குறித்த அனுமதி கடிதம் கொடுத்துள்ளார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆவார். அது மட்டுமின்றி இன்று நடைபெறும் தமிழக மாநாட்டின் பூமி பூஜைக்கும் முன்னதாகவே கும்பங்கள் பூஜைக்கு தயார் செய்யப்பட்டு மதுரை பாண்டி முனீஸ்வரர் மற்றும் சமயபுரம் மாரியம்மனும் கள்ளழகர் திருப்பரங்குன்றம் முருகன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களிடையே வைக்க படங்களும் வைக்கப்பட்டிருந்தாலும் ஹைலைட்டாக எம்மதமும் சம்மதமில்லை என்று குறிக்கும் வகையில்தான் நடுவில் விநாயகர் மற்றும் வேளாங்கண்ணி மாதா குழந்தையுடன் இந்த பூஜையானது நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி மதுரை பாரபத்தி பகுதியில் இருநூத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட இருப்பதாகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. வாகன பார்க்கிங்க்கு இருநூத்தி பதினேழு ஏக்கர் ஒதுக்கப்பட்டு மாநாட்டுக்கு தயார் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி மாநாடு நடப்பதற்கான இன்று யாக பூஜையும் முடிந்த நிலையில்தான் இந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கால் ஊன்றும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் உள்ளிட்ட நிர்வாகிகளும் இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் பலத்தை நிரூபிக்கவே விஜய் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்த உள்ளார் என்றும் மதுரையில் முதல் முதல்வர் ரோட் ஷோ தொடங்கி அமித்ஷா தென் மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம், இந்து முன்னணி முருகர் பக்தர் மாநாடு என மதுரையில் தொடர்ச்சியாக அனைத்து கட்சிகளும் தங்கள் மாநாட்டை நடத்தி முடித்தது. அதனைத் தொடர்ந்துதான் தாமே தவெக மாநில மாநாடு நடத்த உள்ள நிலையில் மதுரையை குறிவைத்து அனைத்து கட்சிகளும் மாநாடு நடத்தப்பட்டு வருவது அரசியல் வட்டாரத்திலே பெரும் பேசு பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதியில் மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடா. இந்நிலையில் தான் மாநில மாநாடு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பக்கத்தில் பதிவிட்டுள்ள விஜய் அவர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களுக்கு கழக தோழர்களுக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் முதல் முறையாக சக்தி வாய்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று மதுரையில் நடைபெற உள்ளது என்பதை நான் அறிவிப்பேன் என்றும் மகிழ்வாக கூறினாராம். அது மட்டுமின்றி மேலும் வாகை சூடும் இந்த மாநாடானது வரலாற்று மிக்க மாநாடாக இருக்கும் என்று அவர் நிச்சயம் கூறியுள்ளாராம். இந்நிலையில்தான் மாநிலம் தொடர்பாக அனுமதி பெற்று தவெகவின் பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மதுரை போலீஸ் எஸ்பி அலுவலகத்தில் தங்கள் மனுவையும் கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புஸ்ஸி ஆனந்த் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாவது மாநில மாநாடு நடத்துவதற்காக எங்கள் தலைவர் தலைவர் அறிவித்திருந்தார். இன்று காவல்துறையிடம் அனுமதி மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு பாதுகாப்பு வழங்க கோரி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டின் விதிமுறைகளை பின்பற்றும் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் சிறப்பாக இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தி முடிப்போம் என்று கண்டிப்பாக வெற்றி மாநாடாக இருக்கும். அது மட்டுமின்றி தலைவர் எதை தொட்டாலும் கண்டிப்பாக வெற்றியாகத்தான் இருக்கும். முதல் மாநாட்டில் கலந்து கொண்ட தொண்டர்களை விட இரண்டாவது மாநாட்டில் அதிக அளவு தொண்டர்கள் கலந்து கொள்ள இருப்பதால் மொத்தம் ஐநூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவில் மாநாடு அமையும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இது சாதகமாக இருக்கும் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டும் விஜய் அவர்கள் கூறியதாவது, இந்த மாநாடானது தமிழகத்தில் மிகப்பெரிய மாநாடாக மட்டுமல்லாமல் இது வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக இருக்கும். இந்த மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து தொண்டர்களும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.